omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை 30, 2024. இவ்வுலகில் வாழக்கூடிய ஒவ்வொரு உயிருமே மரியாதை, புகழ் ஆகியவற்றை விரும்புகின்றன. ஆனால் மரியாதையை எவ்வாறு பெறுவது என்பதை யதார்த்தமாக பலர் புரிந்து கொள்வதில்லை. சிலர் என்ன கருதுகிறார்கள் என்றால், நான் பெரியவன், சிறியவர்கள் என்னை அவசியம் மதிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். சிலர் நான் மிகுந்த தகுதி வாய்ந்தவன், என்னை பிறர் அவசியம் மதிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அலுவலகத்தில், சமூகத்தில், குடும்பத்தில், உறவுகளுக்கிடையே நாம் பிறருக்கு மரியாதை அவசியம் கொடுக்க வேண்டும். யார் மரியாதை கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு அவசியம் மரியாதை கிடைக்க பெறும். ஆனால் சில நேரத்தில் என்ன நடக்கிறது என்றால், ஏதோ ஒரு நல்ல காரியம் செய்துவிட்டால், அதை செம்மையாக செய்துவிட்டால் எனக்கு அவசியம் பெயர் புகழ் மரியாதை கிடைக்க வேண்டும் என்று சிலர் நினைக்கிறார்கள். இவர் எவ்வளவு நன்றாக செய்திருக்கிறார் என்று பிறர் மகிமை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இது சரியான விஷயம்தான். ஒருவரது நல்ல காரியத்தை பிறர் அங்கீகரிக்க வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும், பாராட்ட வேண்டும். ஆனால் ஒருவேளை அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை என்றால் நமது நிலை என்னவாகிறது? இதை சிந்திக்க வேண்டும். சிலர், நான் இவ்வளவு பெரிய சேவை செய்திருக்கிறேன், எனக்கு அவசியம் இந்த அங்கீகாரம் கிடைக்க வேண்டும், எனக்கு புகழ் கிடைக்க வேண்டும், எனக்கு இந்த பதவி கிடைக்க வேண்டும், என்னை முன்னால் வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். பகவான் இதனைத்தான் பழுக்காத பழத்தை உண்பது என்று கூறுகிறார். யார் இவ்வாறு பழுக்காத பழத்தை உண்ண விரும்புகிறார்களோ, அதாவது உடனடியாக பலனை அனுபவிக்க விரும்புகிறார்களோ, அவர்களுக்கு எதிர்காலத்தின் புண்ணியம் என்பது குறைந்து போகிறது. ஏனென்றால் அவர்கள் இப்போதே அனுபவித்து விட்டார்கள் அல்லவா? அவர்களது ஆசையை புரிந்து கொண்டு பிறர் பூர்த்தியும் செய்து விடுகிறார்கள். எனவே யார் இந்த ஆன்மீக பாதையில் நடந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஒரு விதிமுறையை கடைபிடிக்க வேண்டும். அல்லது வெளி உலகில் கூட யார் அழகாக சிந்திக்கிறார்களோ அவர்கள் ஒரு விஷயத்தை யோசிக்க வேண்டும். நல்ல கர்மங்களை செய்வது, சேவைகள் புரிவது நமது கடமையாகும். அனைத்தையும் செய்துவிட்டு பிரபுவிற்கு அர்ப்பணம் செய்வது என்பது எத்தனை அழகான விஷயம். நல்லவற்றை செய்துவிட்டு பின்னர் மறந்து விடுவோம். இதை பற்றி தான் அழகாக ஒரு பழமொழி இருக்கிறது. வலதுகை கொடுப்பது இடதுகைக்கு கூட தெரியக்கூடாது. நான் செய்தது அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்று நாம் ஏன் யோசிக்கிறோம்? அது தெரிய வந்துவிடும். ஆனால் இதன் மூலம் நமது சூக்ஷ்மமான சக்திகள் அழிந்து போகின்றன. எனவே அனைவரும் நன்றாக பயிற்சி செய்ய வேண்டும். யார் முழுமைத்தன்மை என்ற உயர்ந்த குறிக்கோளை அடைய விரும்புகிறார்களோ அவர்கள் முக்கியமாக செய்ய வேண்டும்.
சேவை புரிந்தேன், பிரபுவிற்கு அர்ப்பணம். எனக்கென்று எதுவும் தேவையில்லை. நான் பாபாவுக்காக செய்தேன், பாபா தான் செய்வித்தார். அதன் விளைவும் அவருக்கே அர்ப்பணம். உலக ஆத்மாக்களுக்கு நன்மை செய்வதற்காக, அவர்களுக்கு பரமாத்ம செய்தியை வழங்குவதற்காக, அவர்களை பகவானுக்கு அருகாமையில் கொண்டு வருவதற்காக செய்தேன். அவ்வளவுதான், என் கடமை முடிந்தது. இந்த புண்ணிய கர்மத்தின் பலன் நமக்கு எதிர்காலத்தில் கிடைக்கப்பெறும். இந்த புண்ணிய கர்மத்தின் பலமும் நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. ஆனால் இவ்வாறு சின்ன சின்ன பெயர் புகழ் மரியாதையின் ஆசைகளை நாம் வைக்கும்போது அவை கிடைத்து விடுகின்றன. ஆனால் அந்த சேவையின் பலம் முடிவடைந்து விடுகிறது. மேலும் ஒரு விதத்தில் நாம் வேண்டக்கூடியவர்களுடைய பட்டியலில் வந்து விடுகிறோம், யாசகராகி விடுகிறோம். நாம் தன்னைத்தான் சக்தி வாய்ந்தவராக ஆக்கிக் கொண்டே செல்வோம். மேலும் சுயமரியாதை பயிற்சியை அதிகரித்து கொண்டே செல்வோம். மேலும் பாபா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அழகான ஞானத்தை வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டே செல்வோம். அதில் கவனம் செலுத்துவோம். பகவானுடைய மகா வாக்கியங்களில் அடிக்கடி வரக்கூடிய விஷயம் என்னவென்றால், நான் மற்றும் எனது என்ற விஷயங்களிலிருந்தும் பெயர் புகழ் மரியாதை ஆகியவற்றிலிருந்தும் விடுபட்டு விடுங்கள் என்கிறார். ஏனென்றால் ஆன்மீகத்தின் சாரமே இதுதான். ஒருவர் மிக நல்ல ஞானி, யோகி, சேவாதாரி, நல்ல பதவியுடையவர். இப்படி இருந்தாலும் அவரிடம் அகங்காரம் இருக்கும் என்றால், நான் செய்தேன் என்ற புகழின் ஆசை விருப்பம் வைத்திருக்கிறார் என்றால் அவர் ஆன்மீகத்தில் முழுமைத்தன்மை பெற்றவர் என்று கூற முடியாது. யார் அகங்காரத்தினை தியாகம் செய்வாரோ அவரே உண்மையான ஞானி ஆவார். எனவே வாருங்கள், நாம் அனைவரும் பகவானுடைய இந்த விருப்பத்தினை பூர்த்தி செய்வோம். தன்னைத்தான் தெய்வீகமாக்கிக் கொள்வோம். அனைத்து ஆசைகளையும் தியாகம் செய்து விடுவோம். ஏனென்றால் நாம் அனைவரது விருப்பங்களையும் பூர்த்தி செய்பவராக ஆக வேண்டும். omshanti.